heat waves இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. கோயம்புத்தூர்லேயே நேற்று 40 டிகிரி செல்சியஸ் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ நம்மளை நம்ம கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும். நிறைய தண்ணி குடிக்கணும். டீஹைட்ரேஷன் ரொம்ப காமனாக இருக்குது. நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும், நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், நான் வெஜிடேரியன் குறைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா அது இன்டர்ன் உங்களுக்கு வந்து மெட்டபாலிசம் ஜாஸ்தியாக ஹீட் ரொம்ப அதிகமாகும். ஸோ நான் வெஜிடேரியன் ஃப்ரீக்வன்சி குறைச்சிட்டு வெஜிடபிள்ஸ் நிறைய எடுங்க. க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எடுங்க. அதில் பீட்டா கேரோட்டின் இருக்கும், அது உங்களுக்கு இன்டர்னல் சன் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து எஸ்பெஷலி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் விட்டமின் சி இருக்கும், அது உங்களுக்கு இன்டர்ன் சன் ப்ரொடெக்ஷன் நிறைய கொடுக்கும். சன் வந்து உங்களுக்கு சன் பர்ன் கொடுக்குது. அதுக்கப்புறம் நிறைய வேர்க்கூறு, ப்ரிக்லி ஹீட்டுன்னு சொல்லுவோம், அது நிறைய வேர்க்கூறு நிறைய பார்க்குறோம். அப்புறம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், வேர்வைனால படர்தாமரை, அது நிறைய பார்க்குறோம்.
ஓகே, இது எப்படி மேம் அதை இதுலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது?
சன் பர்ன் எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபுல் நம்மளே நல்ல சன் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அதுக்கு வந்து க்ளோத்ஸ் வந்து லைட் காட்டன் க்ளோத்ஸ் மாதிரி போடணும். ஃபுல் ஸ்லீவ்ஸ் போட்டு உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கணும். ஃபுல் பேண்ட்ஸ் போட்டுக்கலாம், பட் காட்டனில் மெலிசாக போட்டுக்கலாம், திக்காக போடாமல். ஹேட் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சன்ஸ்க்ரீன்ஸ் யூஸ் பண்ணணும் ஃபேஸ்க்கு. நல்ல எஸ்பிஎஃபோட எஸ்பிஎஃப் 30க்கு மேலே 50 வரைக்கும் நல்ல சன்ஸ்க்ரீன்ஸ் யூஸ் பண்ணலாம். சன்ஸ்க்ரீன்ஸ் எவ்ரி 2 ஹவர்ஸ் நீங்கள் ரீஅப்ளை பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான் Dr Kanika, Radiant Skin Clinic, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன்.